G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். எதையுமே தெளிவா திட்டமிட்டு செய்யணுன்ற கொள்கை உள்ளவங்க தான் கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த மாசி மாசம் வந்து நல்ல பலன்களை வாரி வழங்கும்னு நம்ம சொல்லலாம். காரணம், உங்களுடைய தனாதிபதி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறதும் உங்களுடைய பாக்கியாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதும் தான் பிரதானமான ஒரு காரணமா சொல்லலாம். குருவோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதும் குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனையும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை உண்டு பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு இது சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், அதுக்கப்புறம் ஆடை ஆபரண நிறுவனங்கள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், விவசாய சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஆலயம் தொடர்பான தொழில்கள் அல்லது பாரம்பரியமான தொழில்களை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, இது சம்பந்தப்பட்ட இடத்துல உத்தியோகம் பார்க்குறவங்களும் சரி அல்லது அதையே சொந்த தொழிலாக வச்சிருக்கிறவங்களுக்கும் சரி, இது வந்து மிகுந்த யோகமான மாதமாக அமையும் நம்ம சொல்லலாம். ஆனாலும் தொழில் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்க காரணத்தினால செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி இருபத்தி ஒண்ணுல அடையுது. அந்த வக்ர நிவர்த்தி அடையிற காரணத்தினால தொழிலிடங்கள்ல வேலை செய்யக்கூடிய சக பணியாளர்கள்ட்ட நீங்க எச்சரிக்கை கடைபிடிக்கிறது நல்லது. தேவையற்ற வார்த்தைகளையோ அல்லது தேவையற்ற கோபத்தையோ அவங்க அவங்க கிட்ட காட்டுறது மூலியமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கோ அல்லது ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கோ இது ரொம்ப ரொம்ப ஆதாயமான மாதமா இது விளங்கும். குடும்ப அமைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்ப அமைப்புல மிகுந்த சந்தோஷம் காணப்படும். கணவன் மனைவிக்குள்ளார வந்து நிறைய கருத்து பரிமாற்றங்கள், அது சமயம் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது அல்லது இனிமையான சுற்றுலாக்கள், இதெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. அதனால குடும்பத்துல மன மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைங்களுடைய கல்வி அல்லது பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை அப்படின்னு வரும்போது அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பா அவங்கள குலதெய்வ வழிபாடுல ஈடுபட வைக்கிறதும், முறையா அவங்களுக்கு வந்து கோவில்களுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்குறதும் ரொம்ப அவங்களுக்கு ஆதாயங்களை பெற்றுத்தரும்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக கல்யாண வரன் பார்க்கக்கூடிய குடும்பங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு வரப்பிரசாதமான மாதமா அமையுன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். தேக ஆரோக்கியம் வரும்போது உங்களுக்கு உடல் சூடு சம்பந்தமான வலிகள் ஏற்படலாம். அதே சமயம் நரம்போ அல்லது எலும்புகள் சம்பந்தப்பட்ட வலிகளோ சம்பந்தம் இல்லாம தோணலாம். ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது தானே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையோடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த ஜாதகத்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை நீங்க குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. குருவோட ஜீவசமாதிகள்ல சென்று வழிபடுறது, அப்புறம் அமாவாசையில மூதாதையருடைய வழிபாடை மேற்கொள்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் நடக்கக்கூடிய நன்மைகளை அதிகரிச்சு கொடுக்கும்.